Chicken sixty five.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு மகிமிதுக்கும், அதனால் மகிமிதுவும் வந்திருக்காங்க, நாங்களும் வந்திருக்கேன். இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டில் சூப்பராக சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். எங்கள் அம்மா தான் செய்ய போகுது. எப்பொழுதும் நாங்களே தானே செய்யணும்னு எங்கள் அம்மாவை செய்ய சொல்ல போகிறேன். எங்கள் அம்மா தான் செய்கிறியாம்மா?
சரி.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்புக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு பச்சை மிளகாய் பொரிச்சுப்போம். இது பழுத்துருச்சே பச்சை மிளகாயெல்லாம் இங்கே இருக்கு. பழுத்த மிளகாய், இந்த பச்சை மிளகாய். சரி, நம்ம பச்சை மிளகாயில் இன்றைக்கி வந்து சிக்கனுக்கு வந்து நாங்கள் நல்லா பழுத்த மிளகாயே சேர்க்க போகிறோம். ஆனால் இந்த மிளகாலாம் ரெண்டு மிளகாய் போட்டால் போதும். ஏன்னா சின்னதாக இருக்கு பாருங்க, நல்லா காரமாக இருக்கும். நல்ல ரெட் கலராக இருக்கே. இங்கே இருங்க, நல்ல கலர். இதுதான் நம்ம நாட்டு பச்சை மிளகாய்.
இந்தா இருக்கு பாருக்கா பச்சை மிளகா.
ஏன்னாண்டி பரவாயில்ல.
இங்கே பாரு எத்தனை இருக்குது, எவ்வளவு ஏ ஃபுல்லாக
சரிம்மா, எல்லாம் கொட்டுதே இப்படி பச்சை மிளகாய் கீழே பழுத்த பச்சை மிளகாய்.
ஏக்கா எல்லாமே பச்சை மிளகா தான்.
ம் ம்
கொட்டால ஏன் நீலாக்குட்டி வந்து நின்று பறிக்கிற?
பறிச்சு போடுது.
ஆ கொட்டால
போதும் போதுண்டான்னு தேவையானப்ப பறிச்சுக்கலாம். ஏறுங்க. இது நல்ல காரமாக இருக்கும். நாட்டு பச்சை மிளகாய் வந்துட்டு நல்லா காரமாக இருக்கும். சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கிலோ சிக்கன், அப்புறம் என்ன இதில் வந்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூள். இது எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சது. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா வந்துட்டு இங்கே அப்பா வீட்டிலேருந்து நான் ரெடி பண்ணுற சிக்கன் மசாலா இங்கே இல்லை, அதனால கடையில் வாங்கிட்டு வந்தான் அண்ணன்.
ம்
எங்கள் அம்மா தான் செய்ய போகுது.
குழம்பெல்லாம் வச்சுக்கிட்டு தான்டா இருந்தேன். அம்மா பெரிய பிள்ளை போனுச்சா, அம்மா அடுப்பில் வேலை சோறு சமைச்சா குழம்பு எல்லாம் சமைச்சிடுறேன். நான் வீட்டிலே போட மாட்டேன், வேலைக்கு தான் போவேன்.
சரி, அம்மாச்சி குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்டதே இல்லையா?
நான் வச்சுக்கேன்.
என்ன கேட்டேன், இங்கே வா, தலையை வேற இங்கே வா. சரி, அம்மாச்சி அம்மாச்சி குழம்பு வச்சு நீ எப்போ சாப்பிட்ருக்க?
அடுத்தது அம்மா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்து சித்தி வச்சிச்சு.
ஆமா,
சித்தி வச்சது சரியா வந்துட்டா.
பிரியா வந்துட்டா, மறந்து போயிட்டு.
என் குழம்பு வைக்க தான் மறந்து போயிட்டு.
அவ்வளோதான், சோலி முடிஞ்சிருச்சு.
ம்
அப்போனா எங்களை வச்சு நம்மளை வச்சு டெஸ்ட் பண்ணி தானே கேளு குழம்பு வச்சு நம்மளை காலி பண்ணுறதுக்கு தான் அத்தை இப்போ குழம்பு வைக்கிது, சிக்கனு குழம்பு.
ஆமா, இப்ப இப்பதான் எங்க அம்மா. ஆமா,
என்னம்மா அது கீறி இருக்கு?
அது பாத்திரத்தோட டிசைனே வேண்டாம்.
சரி மிதமா நீ குழம்பு வச்சிருக்கீங்களே, சாப்பிடவே இல்லையே.
கேட்டேன்.
சரி மீது, உங்க அம்மா வைக்கிற குழம்பு நல்லா இருக்குமா இல்ல அம்மாச்சி வைக்கிற குழம்பு நல்லா இருக்கும்?
ம்
அம்மா வைக்கிற குழம்பு.
ஐயோ பாவி, அம்மாச்சி வைக்கிறதா நல்லா இருக்கும் அவள.
அம்மாச்சி புள்ள, அவங்களுக்கு வந்து அம்மாச்சி புள்ள, அம்மாச்சி தான் சொல்லுவாங்க.
இப்ப நிலாவே வந்து ரொம்ப ஐக்கியம், சாந்தா கிட்ட தான் ஐக்கியமா இருக்காங்க அவங்களும்.
நல்லா இருக்குக்காண்ணா கேமரா சூப்பராக இருக்கு.
கட்டு என் மூஞ்சி தெரியுதா?
அழகா இருக்க.
கட்டு.
தெரியல,
ஏ
இன்னைக்கு வந்து சூப்பராக சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றி பட்டை வகையெல்லாம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டேன். நான் வீடியோ வந்துட்டு எடுத்தேன், ஆனால் வந்து டெலிட் ஆகிட்டா என்னன்னு எனக்கு தெரியலை, டக்குன்னு இப்போ தெரியலை இருக்கா என்னன்னு. அதனால தான் உங்கள்கிட்ட திரும்ப ஒரு டைம் சொல்கிறேன். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா சவந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துப்போம். நான் மொபைலில் எடுத்தேன், இப்போ ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காமிச்சிச்சா, அதனால தான் இப்போ திரும்ப கேமராவில் எடுக்கிறேன். இது உட்காருங்க. வெங்காயம் நல்லா குழைவா வேகட்டும். அதுக்காக கொஞ்சமா கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
கல்லு கல்லு கல்லு
கல் உப்பு, இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துப்போம்.
கிட்ட கொண்டு போயிட்டால நான் கிட்ட வந்து கூட சட்டை போயிட்டு வந்துட வேண்டியதான்.
அவருக்கு அது இருக்கு.
அனல் அடிக்குதுல,
விடுற.
அனல் அடிக்குதுல.
ஆனா அம்மாச்சி ஞாபகத்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆகாதுக்கே பத்தியாடா, இது வந்துட்டு அம்மாச்சி வந்து தம்பி மகனுக்கே தானே சப்போர்ட் பண்ணுது, நமக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா எங்கேயாவது?
ஆ ஆ
ம் எப்ப பாரு ஆகாஷ்கே தான் சப்போர்ட்டு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கி அந்த செமி கிரேவி பதத்துக்கு வரட்டும்.
மாமா பார்த்து கத்துட்டு வேலை பார்த்துட்டு.
ஓகேவா?
ம்
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துப்போம். இந்த இதில் தண்ணி பிடிச்சிட்டு வாடா, அதில் ஒரு அப்படியே வைடா கீழே.
வாகந்தா வாகந்தா வச்சிருக்கேன். மசாலா போட்டாச்சா?
மிது மிது என்ன பண்ணுற?
மசாலா போட்டாச்சு. ம மகி மிதுக்கு சிக்கன்லாம் பிடிக்காது, சாப்பிடவே சாப்பிட மாட்டாங்கடி.
என்ன இது வந்து குடி தண்ணி
அப்புறம் உங்கள் அம்மா நேற்று சிக்கன் குழம்பு வச்சாங்க.
கொண்டு அம்மாட்ட கொடுத்துட்டு ஒரு வாங்கிட்டு
எல்லாரும் சிக்கன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும்.
கொண்டு போ, கொண்டு போ. அந்த குண்டான வாங்கிட்டு வாங்க இங்கே.
தண்ணி தான் இருக்கு. முன்னாடி பக்கத்து கீழே.
நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன்.
ம், அங்கேயே நின்னுக்கோ, கிட்டக்க வேண்டாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துப்போம்.
Chicken sixty five
Chicken sixty five வந்து நீங்கள் மன்னார்குடி வர அன்னைக்கு செய்வோம். இப்போது no chicken sixty five.
piece.
Leg piece ஒன்று தான் இருக்குமா, அதனால் நிலாவுக்கு கொடுத்துருவோம், சண்டை போட்டுக்காம.
ஐயோ,
என்ன நிலாட்டை கொடுத்துருவோம். நல்லா மசாலாவோட சேர்த்து சிக்கனை வந்து நல்லா வதக்கி விட்டுப்போம்.
சிக்கன் இல்லை லெக் பீஸ்.
லெக் பீஸ்
நீ நான் பொரிச்சு ரொம்ப நாளாக ஆகுது சாப்பிட்டு.
பொரிச்சு ரொம்ப நாளாகுதா?
என்னடி பக்கமே தெரியல.
ஏம்மா காலுக்கு இது இது பண்ணாம காயெல்லாம் கட் பண்ணிட்டியா? சீரா இப்போ எடுத்துக்க, நல்லா இருக்கு கலர்.
அம்மாச்சி அம்மாச்சி வைக்க சொல்லிட்டு நீனே வைக்கிறோம்லாக்கா.
அம்மாச்சி தாண்டா, அம்மாச்சி எள்ளு புடச்சிருச்சு, எள்ளு புடச்சிட்டு இருந்ததுல தலையை வலிக்குதுமானுச்சா. சரி நம்மளே தாளிச்சிடுவோம்னு தாளிச்சிட்டேன். சரி பாவம் தானே நம்ம அம்மாச்சி, அதனால நம்மளே தாளிச்சு விட்ருவோம். காசு உப்பு சேர்த்து விட்டுறேன்.
ஆ
நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துருந்தோம், இப்போ திரும்ப தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்தாடா இங்க வா, போய் இதை உள்ளார வச்சுட்டு வந்துடுறியா?
ஆனா
குழம்புக்கு வந்து தேங்காய் கிண்டுக்கிட்டு இருக்கேன்.
கத்தியெல்லாம்
ஏடா ஆகாசு புது பைக்கெலாம் எடுத்துட்டு வர ஜாலியாக இருக்க. ஆ
ஆமாம், டியூ கட்டுறது தான் இனிமேல் டியூ கட்டும் போது தானே தெரியும்.
நான் இன்னைக்கு தாங்க கத்தியால கீறுது தேங்காய் பாத்திரம்
ஏ டியூ இந்த மாதம் கட்டிட்டியா?
ஆ அதனால தான் இங்கே வந்தேன்.
ஆ எவ்வளவு? ஆ ஆ
நேத்தியோட நேற்று மூணாந்தேதியா, நேத்தியோட காசு ரெடி ஆகிட்டு இன்றைக்கி வந்து அப்பாட்ட கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ
இன்றைக்கி அக்கௌண்ட்டில் போட்டுருவாரு. அப்பா அக்கௌண்ட்டில் தானே, அப்பா அக்கௌண்ட்டில் போட்டுருவேன்.
ஆ
அப்பா எடுத்து போட்டுரும்.
ஆ ஆ ஓ எடுத்துக்க எடுத்துக்க.
அப்பா அக்கௌண்ட்லேருந்து அங்கே எடுத்துக்குவாங்க. அதனால தான் சரி ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாள் அங்கே இருந்தால் வேலை ஆகும்ட்டு இங்கே
ஆ ஆ
ஏம்மா ஊற்றாத,
ஒடியாந்துட்டேன்.
ஆ ஊற்றி விடுமா. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
போடுறேன்,
ம்
போடுற
போட்டுட்டேன்.
ஒரு ரெண்டு நாளைக்கு ஜாலியாக இருந்துட்டு போவோம்.
ஜாலியாக நான் அரைச்சி போடுவோம்டா, போடாதப்ப.
திரும்பி போடுற, அள்ளி போடக்கூடாது, திரும்பி அரைச்சி போடணும்.
காலையிலே போயிடுவியா?
ஆ இன்னும் கொஞ்சம் ஊற்றுமா தண்ணி. ஆ போதும்.
போகிறோம்,
அப்புறம் அங்கே இருந்துன்னு வச்சுக்கேன் ரெண்டு நாளைக்கு ஆத்தா என்னை திட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆ
சரி அதனால தான் கிளம்பி வந்துட்டேன்.
மூடி வச்சிருவோமா?
இதில் தண்ணி வருமாடி?
தண்ணி போறேன்ட,
ஏ தண்ணிங்கிற மசாலா பாரு, சாந்து கொஞ்சம் போடணுமான்னு காரம் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
என்ன ஊத்து?
நான் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம், மிளகா பொடி மட்டும் கொஞ்சம் போடுறேன்.
மிளகாத்தூள் இதில் சேர்த்துருக்கனே, வேணாம்ல?
அப்போ நான் வேண்டாம் விடு, தேங்காய் அரைச்சி ஊற்றுறல.
ஆ போதுமா?
போதும் போதும் போதும்.
சரி அப்போ நான் மூடி விட்டு.
அக்கா நம்ம காட்டலாமா?
ஆ ஓ வண்டி ஏற்றிட்டு வருதா?
காட்டலாமா?
எடு எடு.
காட்டலாமா?
ஆ காமி காமி போ. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு கல் போ,
அங்கே இருங்க. ஃபஸ்ட்டு கல் ஏதோ ஏற்றுறாங்க பாருங்க.
ஏற்றி போகுது.
ஃபஸ்ட்டு
அண்ணனுக்கு தான் ஜூம் பண்ண தெரியும், எனக்கு ஜூம் பண்ண தெரியாது.
ஜூம் பண்ண தெரியல உனக்கு.
அதனால தான் இங்கேருந்து காட்டுறேன்.
தெரியுதா?
ஆ
தெரியும் தெரியும்.
அது வண்டியாக தெரியும்.
இந்தா தெரியுது பாரு. இதுலையா அதில் நான் தூக்கி வச்சிருக்கேன்னு தெரியும்.
ஓஹோ, வண்டி ஃபுல்லாக வந்துருமாமா?
வண்டி ஃபுல்லாக கல் வந்துடும்.
அறுபது ஏழு மட்டும் ஃபுல்லாக வந்துருக்குது.
ஓஹோ, அந்த மட்டையெல்லாம் மேலே வச்சுருந்தாங்களா?
அப்பா இல்லையாம்மா?
அப்பா வரலையாம்ல? அப்பயா அப்பாவும் அவங்களாம்
அப்பாவும் அண்ணனும் அங்கே, மாமா அண்ணனும் அங்கே நிற்கிறாங்க.
என்ன ஒரு கட்டை தான் வச்சுக்கிறானோ பேருக்கு,
ஒரு அந்த இதா கீழே விழுவுது போல இருக்கு.
ரெண்டு கட்டை.
ஏன் இல்லை நம்ம தெரு பசங்க தாம்மா.
ஆமாம்,
ஐம்பது ரூபா நான் இங்கே ஆச்சிபுரம் பசங்க தான்.
மணிமாறன், கவியரசன், அது யாரு இருந்தா?
கவியரசன்ல
ஆ அப்புறம்
மூணு கட்டு தூக்கிட்டு போகிறாங்களா? மூணு தான்.
ம் பரவாயில்ல, சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு போகிறோம்ல. குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன். தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை சேர்த்து போப்பேன். ஓ
நல்லா கொதிக்குதே.
நல்லா கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தேங்காயை சேர்த்துப்போம். அவ்வளோதான் அவ்வளோதான் நம்மளோட கோழி குழம்பு ரெடி.
அதான் படுத்துட வேண்டியதான். கோழி குழம்பு காளி குழம்பு.
கோழி குழம்பு ரெடி.
கோழி குழம்பு இல்லை, சிக்கன் குழம்பு.
எதுக்குடா கோழிக்கு சிக்கன்னு பேர் வந்தது? சிக் கோழிக்கு பேரு சிக்கன்.
சரி, கோழிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா?
அதுதான், அதுக்கு ஆன்சரே கிடையாது.
மகி நீ சொல்லு.
கோழி இருந்து கோழியில இருந்தா முட்டை வந்துச்சு.
ஆ, முட்டை எப்போ இருந்து எங்கேருந்து வந்துச்சு?
முட்டை யோசனை இருந்தா இருந்துச்சு.
முட் கோழிலேருந்து முட்டை வந்துச்சு. முட்டை எங்கேருந்து வந்துச்சு?
முட்டை கோழியில இருந்து தான் இருந்துச்சு.
கோழி எங்கேருந்து வந்துச்சு?
முட்டை வயிற்றுக்குள்ள இருந்து இருந்துச்சு.
அதான் வயிறு எங்க இருந்தது?
வயிறு எங்கேருந்து இருக்கு? வயிறு யாருக்கு இருக்கு?
இங்க இருக்கு.
ஆ,
கோழிக்கு எங்க இருக்கு? அதுக்கு அதுக்கு ஆன்சரே கிடையாது. ஆனா ரெண்டு லோடு இறக்க இவ்வளோ நேரம் ஆகுது பாரு ஆகாசு.
கல் ஏற்றி இறக்கணும்லக்கா, லேட்டாகும்.
லேட் ஆகும்டா. இப்போ ஒரு நாள் ஃபுல்லாவது எல்லாருக்கும் டைம் ஆகுதுடா பண்ணனுக்கா.
நாங்கள் ஒரு செவுரம் சும்மா அப்படியே தளம் போடுறதுக்கே நாங்கள் ஒரு மணி, இப்போ காலைல பத்து மணிக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சோம்னா டைம் வச்சுருவோம்.
ம் ம்
இது ஒரு மணி வரைக்கும் சாப்பாடு வரைக்கும் வேலை ஓட்டிடணும் அப்படின்ட்டு.
ஓ இந்த இது இவ்வளோ நேரம் இந்த வேலை.
அவங்க ஓட்டுவாங்களே அந்த டயத்தை. இப்போ வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு டைம் இருக்குங்க்கா, அப்போ தான் சம்பளம் கரெக்டாக அந்த அளவுக்கு.
ஆ ஓ ஓஹோ, ஸ்பீடாகவும் வேலை பார்க்க மாட்டாங்க.
ஆ,
ஒரு நாள்னா இது இதுக்குள்ளே பார்த்தா போதும்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோ.
பார்த்தா சம்பளம் அந்த அளவுக்கு வரும் கேட்கலாம் அப்படின்ட்டு தான் கரெக்டாக கணக்கு வச்சு இத்தனை மணி வரைக்கும் பார்ப்பாங்க.
ஓ பார்ப்பாங்க. கொத்தனார் உனக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு சம்பளம்?
எனக்கு எழுநூறுவா, பெட்ரோல் காசோட எழுநூற்றம்பது.
எழுநூறு. பெட்ரோல் காசு ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. சாப்பாடு?
சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு கரெக்டாக அது ஒன்றே முக்கால் சாப்பிடுவோம்.
ஆ ஆ
பதினொன்றரை மணிக்கு டீ ரெண்டு வடை வந்துடும்.
ஆ
சாயந்தரம் நாலரை மணிக்கு ஒரு டீ.
சரி, இப்போ கொத்தனாரா சித்தாள் மம்முட்டி?
ஆறு மணிக்கு டான்னு கிளம்பிடுவோம். நான் இது சித்தாள் மம்டி மம்டி ஆள். மம்டி ஆள்னா ஆம்பளை, சித்தாள்னா பொம்பளைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ, லேடிஸ் வந்து சித்தாள்.
ஆ லேடிஸ். ஆ நாங்கள் மம்டி ஆள்.
ஆ ஆ மம்முட்டி ஆளு. என் தம்பி வந்து மம்முட்டி ஆளாமா.
எந்த தொந்தரவும் இருக்காதுக்கா, நிம்மதியாக போயிட்டு பார்த்துட்டு அழகாக வரலாம்.
ஆ ஆ
எல்லாம் சொல்கிறாங்க கேவலமாக நினைக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த உழைச்சதுனால தான் அந்த வண்டியை வாங்கினது, ஆர் ஒன் ஃபைவே வாங்கினது.
அதெல்லாம் உழைச்சி சம்பாதிக்கிறதெல்லாம் அவ்வளோதான். ஆமாம், உழைக்கிறதுக்கு நம்ம ஏன் என்ன வேலை பார்த்தாங்கன்னா நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், அடுத்தவங்கள பொய் சொல்லி ஏமாத்தலையில அப்பெல்லாம் நினைக்கக்கூடாது. நீ வண்டி எடுத்ததெல்லாம் ஒன்றும் இல்லை, மெதுவாக பத்திரமா போகணும், அவ்வளோதான்.
இன்னைக்கு தான் நான் வந்து ஜிப்பையில திறந்து பார்த்துருக்கேன்.
ஏன் இத்தனை நாளாக நீ திறக்கலையா?
ம்ஹும்.
நீ எப்பா நடிக்காதீங்க நீங்கள்.
உண்மையிலே
அவ்வளோதான். இந்த இந்த ஒரு மட்டை மட்டும் எரிஞ்சதுன்னு வச்சுக்கயேன், குழம்பு இறக்கிடலாம் நம்ம இப்போ. ஆ சரிடா காசு நல்லா கொதிக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், இறக்கிட்டு போயிடுவோம்.
அப்ப நல்லா தான்.